ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல்களின் போது பிரதமர் பதவிக்கான போட்டியில் nithin gadkari பெயரும் அடிபெறும். ஆனால் nithin gadkari இந்த யூகங்களை திட்டவட்டமாக மறுத்து பதிலளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலின் போது nithin gadkari போட்டியிட்டது ஆர் எஸ் எஸ் தலைமையகம் அமைந்துள்ள நாக்பூர் லோக்சபா தொகுதியில்தான். ஆனாலும் நிதின் கட்காரியை தோற்கடிக்க பாஜக மேலிட தலைவர்களே சதி செய்தனர் என்பது ஊடகங்களில் வெளியான செய்தி. அந்த வகையில் nithin gadkari தேர்தலில் வென்றுவிட்டால் நிச்சயம் பிரதமர் பதவிக்கான போட்டியாளராக ஆர் எஸ் எஸ் இயக்கத்தால் முன்னிறுத்தப்படுவார் என்பது பாஜக மேலிட தலைவர்களுக்கு தெரிந்தே இருந்தது. இதனால்தான் பாஜக தலைவர் ஜே பி நட்டா ஆர் எஸ் எஸ்க்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து வந்தது சர்ச்சைகளில் வெடித்தது. இந்த நிலையில்தான் தற்போது nithin gadkari நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் தம்மை பிரதமர் பதவிக்கு ஆதரவளிக்க தயார் என மூத்த தலைவர் ஒருவர் தெரிவித்திருக்கார். ஆனால் தமக்கு பிரதமர் பதவி மீது விருப்பமில்லை என்பதால் நிராகரித்துவிட்டேன் என கூறியிருந்தது புதிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. இருந்தாலும் இது தொடர்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் மூத்த தலைவர் மனோஜ் ஜா கூறியதாவது: பாஜகவில் அதிகார யுத்தம் நடைபெற்று வருவதையே நிதின் கட்காரியின் பேட்டி வெளிப்படுத்துகிறது. பிரதமர் பதவிக்கு நரேந்திர modi யை தேர்வு செய்தது பாஜக அல்ல. இந்த முறை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தான் இணைந்து modi யை பிரதமராக தேர்வு செய்தார்கள். nithin gadkari என்ன சொல்ல வருகிறார் என்பது இன்னமும் சில மாதங்களில் புரிந்துவிடும் என்றார் மனோஜ் ஜா. இந்த நிலையில்தான் நிதின் கட்காரியால் பாஜகவில் கருத்து வேறுபாடு மோதல்கள் உருவாகி உள்ளதால் பாஜக தலைவர்களுக்குள்ளே உட்கட்சி பூசல் உருவாகி உள்ளது. ஏனென்றால் கடந்த வாரம் பிரதமர் பதவி குறித்து பேசி பாஜக தலைவர்களுக்குள் மோதல்களை உண்டாக்கி உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமே nithin gadkari தான் என்ற பேச்சுக்கள் பாஜகவில் அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்த நிலையில்தான் மன வருத்தத்தில் இருந்த nithin gadkari தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக வந்த தகவல் பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.